இந்தியாவுக்கு எதிராக திட்டமிட்ட காலிஸ்தான், லண்டன் அரசுக்கு பறந்த எச்சரிக்கை, அப்படியே மாறிய திருப்பம். காலிஸ்தான் ஆதரவு அமைப்பான நீதிக்கான சீக்கியர்கள் என்ற அமைப்பு தேச விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதால் அதை மத்திய அரசு தடை செய்தது. ஆனால் அவர்களுக்கு அடைக்கலமாக கனடா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் அமைந்துவிட்டன. அங்கு இந்த பயங்கரவாதிகள் சுதந்திரமாக சுற்றித் திரிகின்றனர். கனடாவில் இந்திய அரசுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளில் இந்த காலிஸ்தான் பிரிவினைவாதிகள் ஈடுபடுவது உலகம் அறிந்தது. மேலும் பிரிட்டனில் கங்கனா நடிப்பில் வெளியான எமர்ஜென்சி திரைப்படம் திரையிடப்பட்டு வருகிறது. இது மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி பற்றிய படம் என்பதால் இந்த படம் திரையிடலுக்கு எதிராக காலிஸ்தான் ஆதரவாளர்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த சூழலில் இந்திய வெளியுறவு அமைச்சர் jaishankar இங்கிலாந்து சென்றிருக்கிறார். லண்டனில் பிரிட்டன் வெளியுறவு அமைச்சர் டேவிட் லேமியின் செவனிங் ஹவுஸில் இருதரப்பு ஆலோசனையில் கலந்து கொண்டார். அதேபோல் சவுத்தம் ஹவுஸில் திங்க் டேங்க் நடத்திய கருத்தரங்கில் பங்கேற்று உலகில் இந்தியாவின் எழுச்சியும் பங்களிப்பும் என்ற தலைப்பில் உரையாற்றினார். நிகழ்ச்சி நடந்த அரங்கிற்கு வெளியே காலிஸ்தான் ஆதரவு போராட்டக்காரர்கள் கைகளில் காலிஸ்தான் கொடிகளை ஏந்தியும் ஒலிபெருக்கிகளை வைத்தும் கோஷமிட்டனர். அப்பொழுது நிகழ்ச்சி முடிந்து jaishankar காரில் ஏறினார். அக்காரை மறித்த காலிஸ்தான் ஆதரவாளர் ஒருவர் காரின் முன்பு நின்று இந்தியாவின் மூவர்ண கொடியை கிழித்து அவமதித்திருக்கிறார். இது காணொலியாக உலகம் முழுவதும் வைரலாகி வருகிறது. பலரும் இந்த சம்பவத்திற்கு எதிராக தங்களது கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து பேசிய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர், வெளியுறவு அமைச்சரின் லண்டன் பயணத்தில் பாதுகாப்பு மீறல் ஏற்பட்ட வீடியோக்களை நாங்களும் பார்க்க நேர்ந்தது. பேச்சுரிமை மற்றும் கருத்துரிமையை இதுபோன்ற வழிகளில் பயன்படுத்துவதை அனுமதிக்க முடியாது. இதுபோன்ற சம்பவங்களுக்கு சம்பந்தப்பட்டவர்களை பொறுப்பேற்க வைக்க வேண்டும். இந்திய எதிர்ப்பு சக்திகளால் உண்டாக்கப்படும் வன்முறை போராட்டங்கள், குறுக்கீடு சம்பவங்கள் குறித்து தொடர்ந்து இங்கிலாந்து அரசிடம் நமது கவலைகளை சொல்கிறோம். இந்த பிரிவினைவாத மற்றும் தீவிரவாத குழுக்களின் இதுபோன்ற அத்துமீறல்களை கடுமையாக கண்டிக்கிறோம். பேச்சுவார்த்தையை நடத்தும் நாடு அதன் ஜனநாயக கடமையை முழுவதுமாக நிறைவேற்றும் என்று நம்புகிறோம் என கூறினார். திட்டமிட்டபடி jaishankar மற்றும் இந்தியாவை அவமதிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த சம்பவம் நடந்தேறியிருக்கிறது. இதை எப்படி சுதந்திரமாக அந்நாட்டில் செய்ய முடிந்தது என்பதே அனைவரது கேள்வி. கனடா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இந்த காலிஸ்தான் அமைப்புகளுக்கு தடை விதிக்க வேண்டும் என இந்தியா தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இதுகுறித்து அந்நாடுகள் தீவிரமாக பரிசீலிக்க வேண்டிய நேரம் இது என புவிசார் அரசியல் வல்லுநர்கள் கூறி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.